Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ஒன்பதாம் வகுப்பு தமிழ் முழு ஆண்டு தேர்வு ஆனுவல் எக்ஸாமோட இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். எப்படிலாம் வந்து ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம் தமிழ் சப்ஜெக்டை பொறுத்த வரைக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து மனப்பாட பாடல் இதெல்லாம் இருக்குது. தமிழ் விடுதூது, பெரிய புராணம், அடுத்து புறநானூறு, திருக்குறள், அடுத்து ஓ என் சமகால தோழர்களே, அடுத்து உயிர் வகை, சிறு பஞ்சமூலம், ராவண காவியம், அடுத்தது திருக்குறள், சீவக சிந்தாமணி, முத்தொள்ளாயிரம், யசோதர காவியம், அக்கறை. இதில் இருக்கிற மனப்பாட செய்யுள்லாம் இது வரைக்கும் நீங்கள் படிச்சிருப்பீங்க. ஸோ அதை நீங்கள் நல்லா தரோவாக இப்போ இப்போலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லா தரோவாயிடலாம், சரிங்களா? இதில் வந்து ஆனுவல் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பர்லாம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா பெரிய புராணமில் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது உயிர் வகை, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ராவண காவியம், அடுத்தது சீவக சிந்தாமணி, முத்தொள்ளாயிரம் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் அதிகமாக கொடுத்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது நீங்கள் எப்படியெல்லாம் மார்க் ஸ்கோர் பண்ணலாம் ஈஸியாக அப்படின்றதையும் நான் சொல்கிறேன். இயல் ஒன்று இயல் ஒன்று வந்து ஃபஸ்ட்லேருந்தே அப்படியே கொஸ்டின் ஆன்சர்ஸ் நம்ம வந்து எதெல்லாம் இம்பார்ட்டண்ட் அது பார்க்கணும். நீங்கள் வந்து ஒன் மார்க்ஸ் நீங்கள் நல்லா படிச்சுக்கணும். ஒன் மார்க்ஸ் வரைக்கும் நீங்கள் தரோவாக படிச்சுக்கணும். இப்போ பாருங்கள், இந்த இது கொடுத்துருக்காங்க இல்லையா, பகுப்பத உறுப்பிலக்கணம், அது வந்து இம்பார்ட்டன்ட், கம்பல்சரி பகுப்பத இரு உறுப்பிலக்கணம் வருது. அதில் வரைந்தனன்னு கொடுத்துருந்தாங்க, சரிங்களா? இப்போ பாருங்கள், பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸு. அது போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படியெல்லாம் ஈஸியாக மார்க் ஸ்கோர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ், ஒன் மார்க்ஸில் ஃபிஃப்டீன் மார்க்ஸ்க்கு உங்களுக்கு வருது. ஸோ ஒன் மார்க்ஸை நீங்கள் நல்லா தரோவாக படிச்சுக்கோங்க. அடுத்தது விடைக்கேற்ற வினா அமைக்க, பகுதி இரண்டில் பதினாறாவது கேள்வியே எது வரும்னா விடைக்கேற்ற வினா அமைக்க, இது கண்டிப்பாக வரும், சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாயிடுங்க, ஃபிஃப்டீன் மார்க்ஸ் அதில் வந்துடும். அடுத்து விடைக்கேற்ற வினா அமைக்க, அது ரெண்டு மார்க்குக்கு வரும். அடுத்து மனப்பாட திருக்குறள், அது ரெண்டு மார்க்கு. கலை சொற்கள் கம்பல்சரி வரும், அது டூ மார்க்ஸ். அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் எப்படின்றத பார்த்துக்கோங்க, அதுக்கு டூ மார்க்ஸ். உரை பற்றி வினா, பேராகிராஃப் கொடுத்துட்டு அதுலேருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க இல்லையா, அதுக்கு த்ரீ மார்க்ஸ். அடுத்து மனப்பாட செய்யுள், அதுக்கு த்ரீ மார்க்ஸ். நெக்ஸ்ட்டு அலகிடுதல் வாய்ப்பாடு இருக்கு இல்லையா, அலகிட்டு வாய்ப்பாடு, அதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து அணி, அணியிலேருந்து மூன்று மார்க் வரலாம். பா நயம் பாராட்டல், அதுக்கு ஐந்து மார்க். நெக்ஸ்ட்டு கடிதம் ஐந்து மார்க். காட்சியை கண்டு கவினுரை எழுதுதல், இதுக்கு வந்து ஐந்து மார்க். மொழியோட மொழியை ஆள்வோம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற எக்ஸசைஸ்லாம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அதோட மார்க்ஸ் வந்து ஒரு டென் மார்க்ஸ் வரும், சரிங்களா? மொழியோட விளையாடல வந்து ஒரு டென் மார்க்ஸ் கிட்டத்தட்ட வரும். Remaining question answers. So question ஆன்சரில் first two mark, அடுத்தது five mark, next eight mark, அந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கோங்க. ஸோ இதிலே பாருங்கள், நீங்கள் fifteen, sixteen, seventeen, eighteen, nineteen, twenty, twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five, twenty six, twenty nine, thirty two, thirty five, forty, forty five, fifty. So அதுக்கு அடுத்தது இதில் ஒரு சிக்ஸ்டி. ஸோ அபவ் இது வரைக்கும் நீங்கள் படிச்சிங்கனாலே ஃபிஃப்டி மார்க்ஸ்க்கு வந்துடுது. அதுக்கடுத்து மொழியை ஆள்வோம், இந்த கொஸ்டின் ஆன்சர்லாம் நீங்கள் படிக்க படிச்சிங்கன்னா வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஈவன் அபவ் நைன்ட்டியே நீங்கள் ஸ்கோர் பண்ணலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி பிளான் பண்ணி படிச்சிங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். ஃபஸ்ட்டு ஒன் மார்க்ஸ் முடிச்சிருங்க. அடுத்து இது கம்பல்சரி கொஸ்டின், வினா கேட்ட விடை அமைக்க, திருக்குறளை படித்து முடிச்சிருங்க. அடுத்தது மனப்பாட செய்யுள், இந்த கலை சொற்கள், இந்த மாதிரி பேட்டர்னில் வந்து நீங்கள் ஒன்று ஒன்றா முடிச்சுட்டு வந்து ஃபைனலாக கொஸ்டின் ஆன்சர் படிங்க. சரிங்களா? ஸோ இப்போ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்க்கலாமா? பேஜ் நம்பர் டுவெண்ட்டி சிக்ஸில் குருவினா. ஃபர்ஸ்ட் ஒன், நீங்கள் பேசும் மொழி எந்த இந்திய மொழி குடும்பத்தை சேர்ந்தது? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கிறது நான் டிக் போட்டிருக்கேன். சரிங்களா? ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ன்றது சர்க்கிள் பண்ணியிருக்கேன். அடுத்தது ப்ரீவியஸ் இயரில் ஆனுவலில் கேட்டிருக்காங்க, தமிழோவியம் கவிதையில் உங்களை மிகவும் ஈர்த்த அடிகள் குறித்து எழுதுக. இது ப்ரீவியஸ் இயரில் ஆனுவல் எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரில் கேட்டிருக்காங்க. கன்னி என்பதன் விளக்கம் யாது? இது ரிப்பீட்டடாக ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து சிக்ஸ்த் ஒன், செய்வினையை செயப்பாட்டு வினையாக மாற்றும் துணை வினைகள் இரண்டினை எடுத்துக்காட்டுடன் எழுதுக. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து வீணையோடு வந்தால் கிளியே பேசு தொடரின் வகையை சுட்டுக. இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்கங்க. ஸோ இதுக்கு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடு, இதை படிச்சுக்கோங்க. சரிங்களா? நெக்ஸ்ட்டு சிறுவினா. சிறுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், சங்க இலக்கியத்தில் காணப்படும் கடற்கலனுக்குரிய சொல் கிரேக்க மொழியில் எவ்வாறு மாற்றம் பெற்றுள்ளது? இம்பார்ட்டன்ட். அடுத்த செகண்ட், திராவிட மொழிகளின் பிரிவுகள் யாவை? அவற்றுள் உங்களுக்கு தெரிந்த மொழிகளின் சியர் சிறப்பியல்புகளை விளக்குக. Second important. Then fourth one, காலந்தோறும் தமிழ் மொழி தன்னை எவ்வாறு புதுப்பித்துக் கொள்கிறது? இது இம்பார்ட்டன்ட். அடுத்தது சிக்ஸ்த் ஒன், தன்வினை பிறவினை எடுத்துக்காட்டுகளுடன் வேறுபடுத்தி காட்டுக. இது ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. அடுத்து புதுக்கோலம் புனைந்து தமிழ் வளர்ப்பாய் உங்கள் பங்கினை குறிப்பிடுக. இதுவும் ப்ரீவியஸ் இயர்ல கேட்டிருக்காங்க. அடுத்து நெடுவினா பார்த்தீங்கன்னா, திராவிட மொழிகளின் ஒப்பியல் ஆய்விற்கு தமிழே பெருந்துணையாக இருக்கிறது என்பதை எடுத்துக்காட்டுகளுடன் விவரிக்க. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து ப்ரீவியஸ் இயர் ஆனுவலில் கேட்டிருக்காங்க, தூது அனுப்ப தமிழே சிறந்தது என்பதற்கு தமிழ் விடு தூது காட்டும் காரணங்களை விளக்கி எழுதுக. இந்த இயல்ல பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணக்கூடாத ஒரு டீட்டெயில் வந்து இது. சரிங்களா? அடுத்தது மொழியை ஆள்வோம். மொழியை ஆள்வோம்ல நீங்கள் மிஸ் பண்ணாமல் படிக்க வேண்டியது என்னது? இதை படிச்சுக்கோங்க. மொழி பெயர்க்க இருக்கு இல்லையா, இதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த அடைப்புக்குள் உள்ள சொற்களை இதை இதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த கடிதம், இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சரிங்களா? இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து நயம் பாராட்டுக. உங்கள் இலக்கிய அந்த இது இருக்கு இல்லையா, நிகழ்ச்சி நிரல் ஒன்றினை வடிவமைக்க, இதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அகராதியில் காண்க, இது வந்து ஒரு டூ மார்க்ஸில் வருது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி காலம் வச்சு வருது இல்லையா, அது இந்த எக்ஸசைஸ், இதை கம்பல்சரி. ஓகேவா? இந்த மொழியை மொழியோடு விளையாடு மொழியை ஆள்வோம்ல ஒன் மார்க்ஸ் கேட்காங்க, ஒரு டென் டு ஃபிஃப்டீன் மார்க்ஸ் வருது இல்லையா, அது இந்த மாதிரி எக்ஸசைஸில் இருந்தால் கேட்பாங்க. அது என்னன்னு நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்ல முடியாது. இயல் இரண்டு, இயல் இரண்டு பொறுத்த வரைக்கும் நம்ம பார்க்க வேண்டியது லாஸ்ட்டாக நமக்கு பக்கம் ஐம்பத்தி ஆறு. ஸோ ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக தரோவாயிடுங்க. குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன், கூவல் என்று அழைக்கப்படுவது எது? இது இம்பார்ட்டன்ட். உங்களது பள்ளியை சுற்றியுள்ள நீர்நிலைகளின் பெயர்களை குறிப்பிடுக. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்குறாங்க ப்ரீவியஸ் இயர் ஆனுவல் எக்ஸாமில். அடுத்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே குறிப்பு தருக. இதுவும் இம்பார்ட்டன்ட், ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சிக்கு பெரிய புராணம் எதனை ஒப்பிடுகிறது? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து மணி நீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். இக்குறள் கூறும் நாட்டின் அரண்கள் யாவை? இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு சிறுவினா. ஃபர்ஸ்ட் ஒன், அடுத்த தலைமுறைக்கும் தண்ணீர் தேவை, அதற்கு நாம் செய்ய வேண்டியவற்றை எழுதுக. அது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நிலைத்த புகழை பெறுவதற்கு கூட புலவியனார் கூறும் வழிகள் யாவை? ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பட்டமரத்தின் வருத்தங்கள் யாவை? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெடுவினா, நீரின்றி அமையாத உலகு என்னும் வள்ளுவரின் அடி உணர்த்தும் பொருள் ஆழத்தை எடுத்துக்காட்டுடன் விவரிக்க. இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பெரிய புராணம் காட்டும் திருநாட்டு சிறப்பினை தொகுத்து எழுதுக. இதுவும் ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தண்ணீர் கதையை கருப்பொருள் குன்றாமல் சுருக்கி தருக. ஸோ இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஸோ இந்த இயலில் இந்த மூணு நெடுவினாவுமே இம்பார்ட்டன்ட், சரிங்களா? அதனால் இதை நல்லாவே படிச்சுக்கோங்க. மொழியை ஆள்வோம்ல நம்ம படிக்க வேண்டியது இந்த இது மொழிபெயர்த்து எழுதுக இருக்கு இல்லையா, அது. அடுத்து பிழையை நீக்கி எழுதுக படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வரவேற்பு மடல் இருக்கு இல்லையா, சுற்றுச்சூழலை பேணி காக்கும், இதை படிச்சுக்கோங்க. நயம் பாராட்டுக. நெக்ஸ்ட்டு அகராதியில் காண்க, இதை கேட்குறாங்க. சொற்களை இணைத்து தொடர்களை விரிவுபடுத்துக. வேறுபட்ட வினையெச்சங்களை பயன்படுத்தி இதை எழுதிக்கோங்க, இதை படிச்சுக்கோங்க. இது ப்ரீவியஸ் இயர் ஆனுவலில் கேட்டிருக்காங்க. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. கம்பல்சரி கலைச்சொல் அறிவோம். அடுத்து இயல் மூன்று. இயல் மூன்று இயல் மூன்றில் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் எண்பத்தி ஒன்று. ஸோ எண்பத்தி ஒன்றில் ஒன் மார்க் இருக்கு இல்லையா? ஸோ கிராமர் இலக்கணம் பார்த்துக்கோங்க. ஒன் மார்க் ஃபுல்லாக படிச்சுட்டு குருவினால் செகண்ட் ஒன், தொல்லியல் சான்றுகள் காணப்படும் இடங்களை அகழாய்வு செய்ய வேண்டும் ஏன்? இது இம்பார்ட்டன்ட். ஏறு தழுவுதல் நிகழ்விற்கு இலக்கியங்கள் காட்டும் வேறு பெயர்களை குறிப்பிடுக. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். பழமணல் மாற்றுமின் புதுமணல் பரப்புமின் இடஞ்சுட்டி பொருள் விளக்குக. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்கக்கூடிய கொஸ்டின், ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து சிக்ஸ்த் ஒன், ஏறு தழுவுதல் குறித்து தொல்லியல் சான்றுகள் கிடைத்த இடங்களை பட்டியலிடுக. அடுத்தது பக்கம் எண்பத்தி இரண்டில் பார்த்தீங்கன்னா சிறுவினால செகண்ட் ஒன், ஏறு தழுவுதல் திணைநிலை வாழ்வுடன் எவ்விதம் பிணைந்திருந்தது? இது இம்பார்ட்டன்ட், ஐ மீன் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் தேர்ட், வியத்தகு அறிவியல் விரவி கிடக்கும் நிலையில் அகழாய்வி அகழாய்வின் தேவை குறித்த உங்கள் கருத்துக்களை தொகுத்துரைக்க. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபோர்த்து, உங்கள் ஊரில் நடைபெற்ற விழா முன்னேற்பாடுகள் இந்திர விழா நிகழ்வுகளுக்கு நிகழ்வுகளுடன் ஒப்பிடுக. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நெடுவினால இது ரெண்டுமே வந்து கேட்டிருக்காங்க. ஏறு தழுவுதல் தமிழரின் அறச்செயல் என்று போற்றப்படுவதற்கான காரணங்களை விவரிக்க, பண்பாட்டு கூறுகளை பேணி பாதுகாக்க நாம் செய்ய வேண்டிய செயல்களை தொகுத்து எழுதுக. அடுத்து மொழியை ஆள்வோம்ல இதை கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் ஆனுவல் கொஸ்டின் பேப்பரில் இந்த கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு மரபு இணை சொற்களை தொடரில் அமைத்து எழுதுகளை வந்து மேடும் பள்ளமும் கண்ணும் கருத்தும் இது ரெண்டும் கேட்டிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க.
இது இலக்கிய மன்ற இது வந்து இந்த தொ இது இருக்கு இல்லையா, தொகுப்புரை எழுதுக, இது வந்து ப்ரீவியஸ் இயர் ஆனுவலில் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த உரை பற்றி வினாவும் கேட்டிருக்காங்க. அடுத்து கலைச்சொல் அகராதியில் காண்க பார்த்துக்கோங்க. கலைச்சொல் அறிவோம் ஃபைனலாக இருக்கு இல்லையா, அந்த காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, அது வரைக்கும் படிச்சுக்கோங்க. அடுத்து திருக்குறள். திருக்குறளில் வந்து தலை என்று முடியும் குறள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தரும் என்று இந்த மாதிரி டூ மார்க்கில் கேட்டிருக்காங்க. ஸோ கம்பல்சரி திருக்குறள் வந்து சிக்ஸ்டீன்த் கொஸ்டினாக வரும், அதனால் அதை நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் நைன்டி ஃபோரில் இருக்க அந்த கலைச்சொல் அறிவோம். அடுத்து இயல் நான்கு எட்டு திக்கும் சென்றிடுவீர். இயல் நான்கோட பக்கம் நூற்றி பதினாறு, ஒன் மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. பதினேழில் பார்த்தீங்கன்னா கூட்டுப்புழுவை எடுத்துக்கா எடுத்துக்காட்டி கவிஞர் உணர்த்தும் கருத்துக்களை எழுதுக. First one important. Second, இணைய வழியில் இயங்கும் மின்னணு இயந்திரங்கள் எவையேனும் ஐந்தினை குறிப்பிடுக. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. அடுத்து சிறுவினால பார்த்தீங்கன்னா என் சமகால தோழர்களே கவிதையில் கவி கவிஞர் விடுக்கும் வேண்டுகோள் யாது? இது ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஸ்டின். தேர்ட் ஒன், பள்ளி மாணவர்களுக்கான தமிழக அரசின் இணைய வழி சேவைகளை எழுதுக. ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோள்கள் செயற்கைக்கோளின் பங்கு யாது? இதுவும் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. வல்லினம் இட்டும் நீக்கியும் எழுதுவதன் இன்றியமையாமையை எடுத்துக்காட்டுகளுடன் விளக்குக. ஸோ இதில் ஃபஸ்ட்டு, தேர்டு, ஃபோர்த்து, ஃபிஃப்த்து இது நாலு கொஸ்டினுமே ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நீங்கள் இந்த கொஸ்டின்ஸை மட்டுமே படித்தாலே நீங்கள் நல்லா எழுதலாம், ஃபுல் மார்க்ஸ் வாங்கலாம். நெடுவினா, அன்றாட வாழ்வில் நீங்கள் பயன்படுத்தும் இரண்டு இணைய வழி சேவைகள் பற்றி விரிவாக தொகுத்து எழுதுக. இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. இந்திய விண்வெளித்துறை பற்றி பற்றிய செய்திகளை விவரிக்க. இது மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து மொழியை ஆள்வோம், இந்த மொழி பெயர்க்க படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த இது இருக்கு பாருங்க, நயம் பாராட்டுக. நெக்ஸ்ட் உரை பற்றி ஏதாவது இருந்தால் அதை பார்த்துக்கோங்க. காட்சியை கண்டு கவினுற கருத்தளிக்க இருக்கு இல்லையா, இரு வினைகளை அமைத்து எழுதுக. ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக, இது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம். நெக்ஸ்ட்டு இயல் ஐந்து கசடர மொழிதல். ஸோ இதில் வந்து பக்கம் நூற்றி நாற்பத்தி மூன்றில் வந்து ஒன் மார்க் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒன் மார்க் ஃபுல்லாக படிச்சுக்கோங்க. நூற்றி நாற்பத்தி ஐந்தில் குருவினா, தலைவியின் பேச்சில் வெளிப்படுகின்ற பாடுபொருள் யாது? இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து மூவாது மூத்தவர் நூல் வல்லார் இத்தொடர் உணர்த்தும் பொருளை குறிப்பிடுக. இது important question. Fourth one, Sarada சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது? இது வந்து ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினா பொறுத்த வரைக்கும் சங்ககால பெண்பார் புலவர்களின் பெயர்களை எழுதுக. இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தேர்ட் ஒன், விதைக்காமலே முளைக்கும் விதைகள் இத்தொடரின் வழி சிறுபஞ்ச மூலம் தெரிவிக்கும் கருத்துக்களை விளக்குக. இது ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. தென் ஃபிஃப்த் ஒன், மருத்துவர் முத்துலட்சுமியின் சாதனைகளை குறிப்பிடுக. இது வந்து மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட். நெடுவினா பொறுத்த வரைக்கும் செகண்டும் தேர்டும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? ஸோ நெடு டீட்டெயிலில் வந்து செகண்டும் தேர்டும் நல்லா படிச்சுக்கோங்க கம்பல்சரி.
அடுத்து மொழியை ஆள்வோம்ல பார்த்தீங்கன்னா இந்த மொழிபெயர்க்க பார்த்துக்கோங்க. அப்புறம் இடை இடை சொற்களை கொண்டு தொடர்களை இணைக்க இருக்கு இல்லையா, இது பிழை நீக்கி எழுதுக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நிகழ்வினை படித்து வினாக்களுக்கு விடையளிக்க இருக்கு இல்லையா, அது. அடுத்தது இந்த செய்தியா விளம்பரத்தை செய்தித்தாள் இதை படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் அகராதியில் காண்க, கண்டிப்பாக இது நூல்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து எழுதுக. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. இது வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ஆனுவல் எக்ஸாமில். உங்கள் பள்ளி நூலகத்திலிருந்து இருக்கு இல்லையா, இது ஒரு கடிதம் அதில். அடுத்து கலைச்சொல் அறிவோம் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இயல் ஆறு, இயல் ஆறு கலை பல வளர்த்தல் இருக்கு இல்லையா, பக்கம் நூற்றி எழுபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா இதில் வந்து இந்த புணர்ச்சியில் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? இலக்கணம் புணர்ச்சி பக்கம் நூற்றி எழுபத்தி இந்த இதில் வந்து இரண்டில் வந்து ஒன் மார்க் ஃபுல்லாக வந்து மனப்பாடம் பண்ணிக்கோங்க. குருவினா செப்பு திருமேனிகள் பற்றி குறிப்பு வரைக இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நடுக்கல் என்றால் என்ன, இது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபோர்த்து கண்ணன் புகுந்த பந்தல் எவ்வாறு இருந்தது, இதுவும் இம்பார்ட்டன்ட். ஃபிஃப்த் இடிக்குரல் பெருங்குடல் இலக்கண குறிப்பு தருக, இது வந்து ப்ரீவியஸ் இயரில் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிறுவினா பொறுத்த வரைக்கும் முழு உருவச் சிற்பங்கள் புடைப்புச் சிற்பங்கள் இரண்டிற்கும் உள்ள வேறுபாடு யாது, இது ப்ரீவியஸ் இயரில் ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து தேர்ட் ராவண காவியத்தில் இடம்பெற்று இடம்பெற்ற இரண்டு உவமைகளை எடுத்து காட்டுக. அடுத்தது ஃபோர்த் ஒன் ஆண்டாளின் கனவு காட்சிகளை எழுதுக, இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சிக்ஸ்த் ஒன் கைப்பிடி கைப்பிடி சொற்களின் பொருள் வேறுபாடுகளையும் அவற்றின் புணர்ச்சி வகைகளையும் எழுதுக. சிக்ஸ்த் ஒன் இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க கைப்பிடி கைப்பிடி. நெடுவினால பொறுத்த வரைக்கும் செகண்ட் டீட்டெயில் தமிழ்நாட்டு சிற்பங்கள் கலைநயம் மிக்கவனாகவும் வரலாற்று பதிவுகளாகவும் இருப்பதை நிறுவுக, இது கேட்டிருக்காங்க ப்ரீவியஸ் இயரில். தேர்ட் வந்து இம்பார்ட்டன்ட் இசைக்கு நாடு மொழி இனம் தேவையில்லை என்பதை செய்தி கதையின் மூலமாக விளக்குக. சரிங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா மொழிபெயர்க்க இது பார்த்துக்கோங்க. அடுத்து மரபு தொடர்களை கொண்டு தொடர் அமைக்க இருக்கு இல்லையா, அது பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. நெக்ஸ்ட்டு விடைகளை தமிழ் எண்களில் தமிழ் எண் இதையும் கேட்க வாய்ப்புகள் இருக்குது. அடுத்து அகராதியில் காண்க கண்டிப்பாக வந்து படிக்கணும் நீங்கள். உருவக தொடராக மாற்றுக, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கலைச்சொல் அறிவோம். நெக்ஸ்ட்டு திருக்குறள். இந்த திருக்குறளில் இருக்கிற குறள் மனப்பாட குறள் எல்லாமே படிச்சிருங்க. இதில் வந்து தலை அந்த முடிவு குறள் சொன்னோம் இல்லையா, இதை கேட்டிருக்காங்க. இறக்கும் வரை உள்ள நோய் எது, திருக்குறளில் இந்த கொஸ்டின் இம்பார்ட்டண்ட். சரிங்களா? ஒன் எயிட்டியில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்து இயல் ஏழு வாழிய நிலனே இருக்கு இல்லையா, பக்கம் இருநூற்றி இரண்டில் ஒன் மார்க் இருக்குது, அதை படிச்சுக்கோங்க. இருநூற்றி மூன்றில் குருவினா ஃபர்ஸ்ட் ஒன் இந்திய தேசிய இராணுவத்தில் குறிப்பிடத்தகுந்த தமிழக வீரர்கள் யாவர், இது இம்பார்ட்டன்ட். தேர்ட் மதுரை காஞ்சி பெயர் காரணத்தை குறிப்பிடுக, இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து ஃபிஃப்த் ஒன் கரு கொண்ட பச்சை பாம்பு எதற்கு ஓமையாக்கப்பட்டுள்ளது, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்கம்மா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சிக்ஸ்த் அல்லல் பழனத்து அறக்காம்பல் வாய விழ இவ்வடியில் சேற்றையும் வயலையும் குறிக்கும் சொற்கள் யாவை, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். செவன்த் டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்ற முழக்கம் யாரால் எப்போது செய்யப்பட்டது, இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின், ஸோ ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்.
சிறுவினாலை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டும் சிக்ஸ்த்தும் லாஸ்ட் இயர் கேட்டிருக்காங்க. குறிப்பு வரைக, டோக்கியோ கேடட்ஸ். அடுத்து சேர சோழ பாண்டிய நாட்டு வளங்களை முத்தொள்ளாயிரம் வழி விளக்குக. தேர்டு மா மாகால் எடுத்த முன்னீர் போல இடஞ்சுட்டி பொருள் விளக்குக இருக்கு இல்லையா? அடுத்து தற்குறிப்பேற்ற அணியை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. இது ரெண்டும் இந்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் நெடுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் செகண்ட் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. இந்திய தேசிய இராணுவத்தின் தூண்களாக நிகழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்பதை கட்டுரை வழி நிறுவுக. இது ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஏமாங்கத நாட்டு வளம் குறித்த வருணனைகளை நும் ஊரின் வளங்களோடு ஒப்பிடுக. இது ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. சரிங்களா? அடுத்தது மொழியை ஆள்வோம்ல மொழிபெயர்க்க படிச்சுக்கோங்க. அடுத்தது எனது பயணம் என்னும் தலைப்பில் உங்களது அனுபவங்களை வர்ணித்து எழுதுக. இது கேட்டிருக்காங்க. ஸோ ஓகேங்களா? அடுத்தது நயம் பாராட்டுக படிச்சுக்கோங்க. பண்பு தொகைகளை இட்டு நிறைவு செய்க. இது வந்து எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குக. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கலைச்சொல் அறிவோம், கம்பல்சரி கலைச்சொல் அறிவோம். இயல் எட்டு என் தலை கடனே இருக்கு இல்லையா? இதோடது பக்கம் இருநூற்றி இருபத்தி ஆறு. ஒன் மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. குருவினா, குருவினால பார்த்தீங்கன்னா இது அழகிட்டு வாய்ப்பாடு ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் இதையே கேட்டிருந்தாங்க. ஆற்றுவார் ஆற்றல் பணிதல் அது சான்றோர் மாற்றாரை மாற்றும் படை. இதோட அழகிட்டு வாய்ப்பாடு ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்லையும் இதே குறளை கேட்டிருந்தாங்க. ஸோ இதே தான் தருவாங்கன்னு இல்லை. இன்னொரு டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா தீயினால் சுட்டப்புண் உள்ளாரும் மாறாதே நாவினால் சுட்டவடு, அதோட அழகிட்டு வாய்ப்பாடு கேட்டிருந்தாங்க. ஸோ நீங்கள் அழகிட்டு வாய்ப்பாடு எப்படின்றத பார்த்துக்கோங்க. குருவினா பகுத்தறிவு என்றால் என்ன? இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கமுகு மரம் எதை தேடியது? ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபோர்த்தும் ஃபிஃப்த்தும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். யசோதர காவியத்தின் பாட்டுடை தலைவன் யார்? அசை எத்தனை வகைப்படும்? அவை யாவை? ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இதில் வந்து தலையின் வகைகள், யாப்பின் உறுப்புகள் யாவை, இதை கேட்டிருந்தாங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பேப்பரில் யாப்பின் உறுப்புகள் யாவை கேட்டிருந்தாங்க. அடுத்து தலையின் வகைகளும் கேட்டிருந்தாங்க. இருநூற்றி இருபத்தி ஏழுல சிறுவினால சிக்கனம் குறித்த பெரியாரின் கருத்துக்களை இன்றைய நரை நடைமுறையோடு தொடர்புபடுத்தி எழுதுக. ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நாம் கடைபிடிக்க வேண்டிய வாழ்க்கை நெறிகளாக யசோதர காவியம் குறிப்பிடுவன யாவை? அடுத்து ஃபோர்த் ஒன், யசோதர காவியம் வெளிப்படுத்தும் வாழ்க்கை நெறிகளை திருக்குறளுடன் ஒப்பிட்டு எழுதுக. ஃபோர்த் ஒன், இது ஃபஸ்ட்டு செகண்டு ஃபோர்த்து இது மூணுமே வந்து ப்ரீவியஸ் இயரில் கேட்டிருக்காங்க. நெடுவினால பொறுத்த வரைக்கும் செகண்ட் அண்ட் தேர்டு மொழியில் விரல் பிடித்து நடக்க பழகி கொண்டிருக்கும் தன் மகனுக்கு நா முத்துக்குமார் எழுதியுள்ள கடித செய்திகளை தொகுத்து எழுதுக. எயிட் மார்க்கில் கேட்டிருக்காங்க. இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்கம்மா. வாழ்க்கை போரில் வெற்றி பெறுவதற்கான வழிகளை கமுகுமரம் வாயிலாக ஆசிரியர் எவ்வாறு உணர்த்துகிறார்? சரிங்களா? அடுத்தது மொழியை ஆள்வோம்ல இதை கேட்டிருக்காங்க. ஒரு ஒரு கொஸ்டின் பேப்பரில் ஒரு ஒரு கேட்குறாங்க பேராகிராஃபை. ஸோ அதை நீங்கள் பார்த்துக்கோங்க. சொற்றொடர்களை அடைப்புக்குறிக்குள் உள்ளவாறு மாற்றுக இருக்கு இல்லையா, இதை கேட்குறாங்க. அஞ்சல் அட்டையில் எழுதுக, நயம் பாராட்டுக. அடுத்து பொருத்தமான வாய்ப்பாடுகளை வட்டமிடு, அகராதியில் காண்க, கண்டிப்பாக வினை தொகைகளை பொருத்தி எழுதுக. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த காட்சியை கண்டு கவினுரை, அடுத்தது கவினுரை எழுதுக, கலைச்சொல் அறிவோம்.
இயல் ஒன்பது அன்பெனும் அரணே. இயல் ஒன்பதில் பார்த்தீங்கன்னா பக்கம் இருநூற்றி நாற்பத்தி எட்டு ஒன் மார்க் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. குருவினா பொறுத்த வரைக்கும் தமிழ் சா தமிழ் சான்றோருக்கு ரோமையை சான்றோர் தமிழ் சான்றோருக்கும் ரோமைய சான்றோருக்கும் உள்ள வேறுபாடு யாது? இது இம்பார்ட்டன்ட். பிடிப்பசி கலையிய பெருங்கை வேழம் இவ்வடியில் உள்ள இலக்கண குறிப்புகளை கண்டறிக. இதுவும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். ஃபோர்த் ஒன், நினைத்தேன் கவித்தேன் படைத்தேன் சுவைத்தேன் இத்தொடரில் அமைந்துள்ள உருவகத்தை கண்டறிக. அடுத்தது சிறுவினால பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், உலக இலக்கியத்தில் காண இயலாத அரிய கருத்துக்களாக ஆல்பர்ட் ஸ்விட்சர் குறிப்பிடுவன யாவை? இம்பார்ட்டன்ட். அடுத்து செகண்ட், கோர்டன் ஆல்பர்ட் கூறும் மூன்று இலக்கணங்களை குறிப்பிடுக. ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. தேர்ட் ஒன், பழங்களை விடவும் நசுங்கி போனது இடம் சுட்டி பொருள் விளக்கம் தருக. இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. நம்பர் சிக்ஸ்த், உருவக அணியை எடுத்துக்காட்டுடன் எழுதுக. இதுவும் ரெண்டு டிஸ்ட்ரிக்ட்ல கேட்டிருக்காங்க. நெடுவினா பொறுத்த வரைக்கும் செகண்ட் ஒன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின், ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. தாய்மைக்கு வறட்சி இல்லை என்னும் சிறுகதையில் வரும் ஏழை தாயின் பாத்திர படைப்பை விளக்குக. இது ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். இந்த இயல இயல் ஒன்பதில் வந்து கண்டிப்பாக மிஸ் பண்ணக்கூடாத இந்த டீட்டெயில். அடுத்தது மொழியை ஆள்வோம். மொழியை ஆள்வோம்ல மொழிபெயர்க்க இதுவும் கேட்டிருந்தாங்க. அடுத்தது ப்ரீவியஸ் இயரில் சொற்றொடர் உருவாக்குக, இதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நூல் மதிப்புரை, நீங்கள் விரும்பி படித்த நூல் ஒன்றுக்கு மதிப்புரை எழுதுக. இது கேட்டிருந்தாங்க ஆனுவல் எக்ஸாமில் எயிட் மார்க்கில் கேட்டிருந்தாங்க. இது ஹாஃப் இயர்ல ஃபைவ் மார்க்கில் கேட்டிருந்தாங்க இல்லையா? ஸோ இது வந்து ஆனுவல் எக்ஸாமில் எயிட் மார்க்கில் கேட்டிருந்தாங்க. எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை கண்டுபிடிக்க, இது பார்த்துக்கோங்க. அப்புறம் எச்சங்களையும் முற்றாக மா முற்றாகவும் மாற்றுக. நெக்ஸ்ட்டு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இதை படிச்சுக்கோங்க. கலைச்சொல் உரு கலைச்சொல்லாக்கம் இருக்கு இல்லையா, இதை படிச்சுக்கோங்க. ஸோ நீங்கள் எப்படி மார்க் ஸ்கோர் பண்ணுறது நான் சொன்னேன். இதுபடி நீங்கள் வந்து படிச்சிங்கன்னா நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அபோவ் நைன்ட்டி தாராளமாக ஸ்கோர் பண்ணலாம். இதிலலாம் நீங்கள் வந்து தரோவாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ஒன் மார்க்கில் நீங்கள் மார்க் லூஸ் பண்ணக்கூடாது. இது எல்லாமே தரோவாக இருக்கணும். ஒன்ஸ் செக் பண்ணலாம். நீங்கள் பகுபத உறுப்பிலக்கணம் எழுதிட்டிங்களா, உறுப்பிலக்கணம் வந்து நம்ம எழு கரெக்டாக எழுதிருக்கணுமா எழுதிருக்கோமா, பகுதி எது விகுதி எது அந்த மாதிரி செக் பண்ணுங்கள். ஸோ இதில் எல்லாமே மிஸ்டேக் வராமல் நீங்கள் எழுதிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அபவ் நைன்ட்டி ஃபுல் மார்க்ஸ் கூட நீங்கள் வந்து ஸ்கோர் பண்ணலாம். Okay, ninety five ninety eight வரை நீங்கள் ஜா ரொம்ப ஈஸியாக ஸ்கோர் பண்ணலாம். சரிங்களா? ஸோ கொஸ்டின் ஆன்சர் நான் சொன்னதை படித்தாலே உங்களுக்கு எல்லாமே கவர் ஆகிடும். இந்த மொழியோடு விளையாடு, அதில் தான் நிறைய எக்ஸசைஸ் இருக்குது, அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஏன்னா இதுலேயே வந்து டென் டு ஃபிஃப்டீன் மார்க்ஸ் உங்களுக்கு கேட்குறாங்க இல்லையா, அதனால் அதில் இருக்கிற எக்ஸசைஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. Wish you all the best. So இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒரு ஐடியா கிடைக்கும். Thank you for your support. Thanks for வாட்சிங்.